Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு கோதுமை வச்சு noodles எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டிலையே பண்ணுறதால ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் noodles கேட்டாங்கன்னா கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலையே இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மஞ்சள் தூள் சும்மா கலருக்காக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இடியாப்பம் பிழியறதுக்கு யூஸ் பண்ணுற அச்சை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஓட்டை இருக்கதா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அச்சை முறுக்கு உரலில் போட்டுட்டு நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல மாவு, அதை இதில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரம் வந்து நல்லா அகலமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நூடுல்ஸை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணியில் டேரெக்டாக அப்படியே பிழிஞ்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு நீளமாக noodles வேணுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கோதுமை மாவில் பிழியிறதால கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா அழுத்தி பிழிஞ்சிட்டிங்கன்னா அழகாக வந்துடும்.
இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபோர்க் வச்சு இது போல் லைட்டாக கலந்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. நான் ஏற்கனவே ஒரு பவுலில் பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் நம்ம வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் noodles வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு லேசாக வதங்கினதும் இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் குடமிளகாய் இதையும் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. காய்கறிலாம் பாதி வதங்கினாலே போதும். நான் இன்னைக்கு சாஸ் எதுவுமே சேர்க்கலை, வீட்டில் இருக்க மசாலா சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. நான் வந்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபோர்க் வச்சு கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான noodles சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.